தன் சாதியை சார்ந்தவர்கள் எல்லாம் தூக்கி விட்டவன் இங்கே சாதி ஒழிப்பு போராளி. ஆனால் சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை. சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு லாயக்கில்லை. சாதிய எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிடுவ தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் எப்படி சாதி வெறியர்? எந்த இடத்துல அவர் சாதிக்கிட்டு இருக்காரு? எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவன் இருக்காரு? இங்க பல பேரு அக்டோபர் 30 தேவர் ஜெயந்திக்கு போவாங்க. ஒரு பங்கு, மஞ்சள் சோப்பு கயிறு, மஞ்சள் சோப்பு பொட்டு, தேவர் நம்மாள்க. அப்படியா? சரி, தேவர் நம்மாள்க. சரி, அவர் என்ன படிக்க? தேவர் நம்மாள்க. சர்ரா, தேவர் என்ன தேவர் நம்மாள்க. அது இருக்கட்டும்பா, தேவர் என்ன அதெல்லாம் தெரியாது. தேவர் நம்மாள்க. கொண்டையங்கோட்டை மறவர் அவரு. சர்ரா, கொண்டையங்கோட்டை மறவர் தான்டா. அவர் என்ன பண்ணிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது. தேவர் நம்மாள்க. மது, மாது, சூது, பெண்ணாசை, மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமகனாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழ போவானா? போவானா? போவதை ஒரு மான தமிழன் ஒரு கட்சி வச்சு எவனாவது அனுமதிப்பானா? குடிச்சிட்டு போய் அந்த தேவ திருமகனாருடைய பசும்பொன் நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடுது. தலையில மஞ்சள் சொப்ப துண்டை கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடுது. தேவர் தேவர் அவர். இது என்னடா இது வல்ல. தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்றையும் பேசுகிற ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏன்? அவருக்கு தெரியும் பேசுறாரு. மற்றவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் தேவர்னு தெரியும். தேவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. 9 ஆண்டுகள் சிறை. மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக 6 மாதம். வெளியே வந்த உடனே இந்தியாவிலே 2 பேருக்கு தாங்க வெள்ளைக்காரன் என்ன சொல்றான்? அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றான். நீங்கள் அரசியல் பேசக்கூடாது, வெள்ளைக்காரரை ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றான். ஒன்று அங்கே பாலகங்காதர திலகர், இன்னொன்னு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார். அப்படி பேசக்கூடாது என்று சொன்ன பொழுது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பேசக்கூடாதுன்னு முடங்கல, கண்டிஷன் பையில கையெழுத்து போடல. நீ யாரா எனக்கு கட்டளையிட, என் மக்களிடத்தில் பேசுவதற்கு எவன் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரருக்கு எதிராக பேசுகிறார், படையை கட்டுகிறார். என்ன பண்றான்? கைது பண்றான். கைது பண்ணி திருச்சி சிறை 6 மாசம், திருப்பி மத்திய பிரதேசக்கூடிய தாமோ சிறை, அமராவதி சிறை என்று 6 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் தொடர் சிறை. ஜெயிலிருந்து வெளியே வராரு. ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல மீண்டும் சிறைப்படுத்துறான். சுதந்திர இந்தியாவுல, சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியாவுல வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு. சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு. இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை. தொடர் சிறை தேவருக்கு, தொடர் சிறை அண்ணன் சீமானுக்கு. அங்க நாங்க பாடினோம், சீமானை பேச விடு, செந்தமிழை கேட்க விடு, பேசி பேசி நாட்டை கெடுத்த பெருசேனி ஓடிவிடு, சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் என்று பாடினோம். ஏன் தொடர் ஜெயிலு?
சரி, திருப்பி ஜெயில போட்டார், விட்டாரா? திரும்பியும் விடுதலைக்காக நின்றார், தொடர்ச்சியா களத்துல பேசினாரு. மீண்டும் 2 ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் 1957 கைது, மொத்தம் 9 ஆண்டுகள் ஜெயிலு. அதை அவரே பதிவு பண்றாரு. இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க, ஜின்னா பாகிஸ்தான் கேட்டாருன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு, அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான். நீ திராவிட நாடு கேட்கிறிய, விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற? வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படிடா திராவிட நாடு கேட்பீர்கள் என்ற கேள்வியை கேட்டாரு. ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கேட்டா அந்த திராவிட கும்பல் கதறும்? திராவிட கும்பலை ஈவேராவை கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா, இன்னைக்கு அண்ணன். இதை நான் சொல்லல, மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நானும் அண்ணன் ஹிமாயிலும் அண்ணன் தேவாவும் போயிருந்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலையக தமிழர், கண்ணதாசனுடைய வாரிசு அவர் சொல்றாரு, தேவர் திருமகனாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமை தான், ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல. அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிற வர முதுகுளத்தூருக்குள்ள ராமசாமி நுழையல, சீமானும் அவன் தம்பிகளும் இருக்கிற வர இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல எழ முடியல. 200 ஒரே நாள்ல 100 வழக்கு போட்டான், கைது பண்ண செல்லாதுன்னு அவனுக்கே தெரியும். பட் இந்த சொல்லுவாங்கல்ல, இது வந்து இதுல நிக்காது, நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு. ஏன்னா எல்லாமே அவர் பேசி வச்சுட்டு போயிருக்காரு. அப்போ தர்க்கத்துல திராவிடத்தை ஈவேராவை கலங்கடிக்க வைத்தவர் தேவர் பெருமகன். அதனால தான் பயப்படுறான். அதனால தான் தேவருங்கிற பேரை, முத்துராமலிங்க தேவர் என்ற பேரை கேட்டாலே அவனுக்கு டவுசர் நனைஞ்சிரும். யாருக்கு? திராவிட கும்பலுக்கு. அவர் சாதி வெறியர், அவர் சாதி வெறியர்மா. அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி மீனாட்சிக்கு வந்து வருஷம் வருஷம் திருக்கல்யாணம் பண்றீங்களே, யாரு? ராமசாமி, ராமசாமி இருக்காப்ல, ராம்ஸ் கேட்கிறாப்ல, ராம் ரா ரா கேட்கிறான், ரா கேட்கிறாப்ல. சரி ராம்சேன்னு வச்சுக்கோ, ராம்சே கேட்கிறாப்ல. அதாவது வருஷம் வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே, என்ன வருஷம் வருஷம் கல்யாணமா, வருஷம் வருஷம் ஒரு புருஷனான்னு கேட்கிறாப்ல. அன்னைக்கு யாரும் அவரை எதிர்த்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு. அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு, உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய, பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தர் இருக்கா, மீனாட்சியின் வாரிசு இருக்கான்னு தெரியல. கேட்கிறாரு, சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம், அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரான்னு கேக்குறிய, நீ வருஷ வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறிய, நீ என்ன புதுசு புதுசா உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டாரு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. இப்போ முத்துராமலிங்க தேவருக்கும் சீமானுக்கு என்ன பந்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அதே மொழி, அதே மொழி.
அதனாலதான் அந்த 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 மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட. தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார், அரசியல்வாதியாக இருந்தார், மக்கள் தலைவராக இருந்தார். அதே போலத்தான் சீமான் அரசியல்வாதியாகவும் தலைவனாகவும் மக்கள் கொண்டாடுகிற போராளியாகவும் இருப்பதால் மட்டும்தான் இந்த கூட்டத்தை திமிரோடு நடத்த முடிகிறது. இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று ஸ்டாலின் சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று விஜய், அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு, சொல்லுவாரா? யார் சொல்லுவா? உதயநிதி ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, மோடி, அமித்ஷா, எவன் சொல்லுவா? தமிழ்நாட்டிலே என் தாத்தா முத்துராமலிங்க தேவர், என் தாத்தா ரெட்டமலை, என் தாத்தா இமானுவேல், என் தாத்தா காமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான், வேற எவனுக்கும் கிடையாது. ஏன்னா அவர் உண்மையிலேயே பேரனாக களத்தில் நிற்கிறார், கொள்கை பேரனாக. எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிற்கிறார்.